மக்களே, welcome to Dharun Sunthar family. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அலுமினிய பாத்திரம் எப்படி தயாரிக்கிறாங்க, அதில் என்னெல்லாம் ப்ராசஸ் இருக்குது, அந்த மிஷின் எப்படி இருக்கும், அதில் எப்படி அலுமினிய பாத்திரம் தயாரிக்கிறாங்க, என்னென்ன பாத்திரம் இன்றைக்கி தயாரிச்சிருக்கோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அந்த வீடியோ பார்க்குறதுல ஏதாவது ஒரு நியாயம் இருக்கும். பிடிச்சிருந்தா லைக்கும் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மிஷின் ஓடிக்கிட்டு இருக்குது, அதனால் கொஞ்சம் சவுண்டு கேட்கும், டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பாருங்கள். இதுதாங்க பாத்திரம் தயாரிக்கிற மிஷினு. இது வந்து மரத்தால் ஆன டை. டைனா என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ ஒரு டம்ளர் செய்கிறோம் அப்படின்னா அந்த டம்ளர் அளவுக்கே மரத்தில் வந்து ஒரு அச்சு இருக்கும், அதுதாங்க டை. இதுதான் தகடு. அலுமினியத்தை உருக்கி இந்த மாதிரி தகடா சேப்பாக ஒரே சேப்பாக வச்சு அதில் எந்தெந்த சைஸுக்கு வேணுமோ அந்தந்த சைஸுக்கு கட் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம இப்போது அந்த கேப்பு பார்த்தோம்ல, அதில் தாங்க தகடை வச்சு பாத்திரம் செய்வாங்க. இப்போ இன்றைக்கி நம்ம என்னென்ன பாத்திரம் செஞ்சுருக்கோன்னு பார்க்கலாம். இது வந்து எண்ணெய் சட்டி, உங்களுக்கே தெரியும், கடாயிம்பிங்கள்ல, எங்கள் ஊரில் வடை சட்டிம்போம், கும்பகோணத்தில் இது பேர் எண்ணெய் சட்டி. இது வந்து என்னென்ன சைஸ்லலாம் இருக்குது, எத்தனை சைஸ் இருக்குது, என்னென்ன பாத்திரம் இதுக்குள்ளே இருக்குதுன்னு பார்க்கலாம். இதுதாங்க பெரிய கடாயி. பெரிய கடாயினா ரொம்ப பெரிய கடாய் இல்லை, ரொம்ப பெரிய கடாய் வந்து தீபாவளி சமயத்தில் போடுவோம், அப்போ காட்டுறேன் நான் உங்களுக்கு. இது வந்து குழம்பு வைக்கிற சின்ன குண்டான், இதிலே பெரிய சைஸும் வரும். இப்போ இதில் நம்ம நேற்று வந்து நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க, எதுக்காக தொடச்சேன் அப்படின்னு அதை வந்து நான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இது வந்து மீன் சட்டி, மீன் குழம்பு வைக்கிற பாத்திரம். கும்பகோணத்தில் தாங்க முத முத நான் மீன் குழம்பு வைக்கிற பாத்திரத்தையே பார்த்துருந்தேன். இப்போ வந்து எனக்கு பழகி போயிடுச்சு. எங்கள் ஊர் பக்கம் இது வந்து யாருக்கும் தெரியாது. இது வந்து மீன் குழம்பு வைக்கிற பாத்திரம். பாருங்கள், இப்போ இந்த கையில் வந்து ஒட்டுது பார்த்தீங்களா, கருப்பு கருப்பாக, இதுதாங்க இந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரீஸு. பாத்திரம் செய்கிறதுக்காக கிரீஸ் வந்து தடவி இருப்பாங்க. இந்த கிரீஸை வந்து நான் துணியால் தொடச்சி போட்டுருவேன். எவ்வளோ பாத்திரம் செய்கிறாங்களோ அவ்வளோ பாத்திரத்தில் உள்ள கிரீஸையுமே நான் தொடச்சிருவேன். அதுக்கப்புறம் தான் மிஷினில் வச்சு இதை பாலிஷ் அடிப்பாங்க. நான் தொடச்சி போடுவேன், எங்கள் வீட்டுக்காரர் வந்து பாலிஷ் அடிச்சிருவார். பாருங்கள், எல்லா பாத்திரத்துலையுமே இந்த கிரீஸ் வந்து இருக்கும். இது வந்து அந்த எண்ணெய் சட்டியை விட கொஞ்சம் சின்ன எண்ணெய் சட்டி, நம்ம சின்ன வடை சட்டி வச்சுருப்போம்ல அது. இந்த கூட்டுக்கு பொரியல் இந்த மாதிரி கொஞ்சமாக வேணும்னா இதில் வச்சுக்கலாம். இது வந்து கீழே உள்ளது வந்து அதை விட கொஞ்சம் பெரிய சைஸு. நம்ம பெரிய பெரிய கடைகளில் விற்கிறத விட கம்மியான விலைக்கு தாங்க விற்கிறோம்.
அவங்க ஏசி வரி அது இதுன்னு போட்டு உங்களுக்கு ஒரு 100 ரூபா பாத்திரத்தை 200 ரூபா 300 ரூபாய்ன்னு விற்பாங்க. நாங்கள் நேரடியாகவே நாங்கள் தயாரிக்கிறதால எங்களுக்கு ஒரு 10 ரூபா 15 ரூபா லாபம் கிடச்சா போதும்னு தாங்க விற்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆப்பை மூடி தோசைக்கல்லில் தோசை ஊற்றிட்டு மூடி வைக்கிறதுக்கு, இல்லைன்னா நீங்கள் என்ன சமைக்கிறீங்களோ அது மேலே வந்து இதை மூடி வச்சுக்கலாம். இது மேலே வந்து இனிமேல் தான் நாங்கள் காது அடிப்போம். அந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன் நிறைய. நான் உங்களுக்கு வந்து ப்ளேலிஸ்ட்டில் இதை சேவ் பண்ணி அந்த லிங்க்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து அந்த லிங்க்கை தொட்டு பார்த்தீங்கன்னா அலுமினிய பாத்திரம் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வீடியோ பார்க்கலாம். இது வரைக்கும் நான் போட்ட அலுமினிய பாத்திரத்தில் உள்ள எல்லா வீடியோ நீங்கள் பார்க்கலாம். இப்போ வந்து இன்றைக்கி நாங்கள் தயாரிச்சிருக்கக்கூடிய இதுதாங்க. இத்தனை பொருள் வந்து இன்றைக்கி நாங்கள் தயாரிச்சிருக்கிறோம். பெரிய எண்ணெய் சட்டி, சின்ன எண்ணெய் சட்டி, ஆப்பை மூடி, மீன் குழம்பு வைக்கிற அந்த அலுமினிய சட்டி, இது எல்லாமே இன்றைக்கி நாங்கள் தயாரித்ததுங்க. இப்போது இதெல்லாம் நாங்கள் வந்து நான் தொடச்சி போடுவேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து பாலிஷ் அடித்து போடுவாங்க. அதுக்கப்புறமா பொட்டடிக்கிற ப்ராசஸ், அதுக்கப்புறம் உள்ளே நான் வந்து சோடா போட்டு கழுவுவேன் பார்த்தீங்களா, அது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டையுங்க. டையினா என்னென்னு சொன்னேன்ல, அச்சு தான். இந்த அச்சில் தான் தகடை வச்சு எந்தெந்த சேப்புக்கு பாத்திரம் வேணுமோ அந்தந்த சேப்புக்கு தயாரிப்பாங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு டெமோ காட்டுறேன். மீன் குழம்புல குழம்பு வைக்கிற குண்டா இருக்குது பார்த்தீங்களா, அது எப்படி செய்வாங்கன்னு காட்டுறேன் பாருங்கள். இதுதாங்க குழம்பு வைக்கிற குண்டா செய்யக்கூடிய அச்சு. அந்த டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த டையுக்கும் அந்த இரும்புக்கும் நடுவில் அந்த தகடை வச்சுருவாங்க. இந்த மாதிரி பெரிய உளி ஒன்று, அவங்க கை அக்கில் இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ பெரிய உளியை வச்சு தள்ளணும். இது நம்ம பார்க்குறதுக்கு வேணால் சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் அது வந்து அவ்வளோ ப்ரெஷர் கொடுத்து அதை தள்ளுனாதாங்க ஒரு பாத்திரம் வந்து தயாரிக்க முடியும். இப்போ வந்து ஒரு கையில், இடது கையில் மரக்கட்டை, வலது கையில் இந்த உளி வச்சு அந்த சேப்புக்கு அந்த தகடை வந்து கொண்டுட்டு வரணும். ஒவ்வொரு தகடு பார்த்திங்கன்னா 300 கிராம் இருக்கும், ஒரு தகடு 200 கிராம் இருக்கும், இன்னொன்று அரை கிலோலலாம் தகடு வரும், 1 கிலோலலாம் தகடு வரும். அதெல்லாம் ரொம்ப வெயிட்டானதெல்லாம் பார்த்திங்கன்னா 2 பேர் தள்ளுவாங்க. இங்கே என் வீட்டுக்காரு இந்த எடை கம்மியானதுங்கிறதுனால இவங்களே செஞ்சுருவாங்க. என் வீட்டுக்காரர் அரை கிலோ 3/4 கிலோ வரைக்கெல்லாம் இந்த மாதிரி பாத்திரம் செய்வாங்க. இப்போ வந்து அந்த சேப்புக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ குழம்பு குண்டா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து அதில் அந்த கைப்பிடி இருக்குது பார்த்தீங்களா, இதை நாங்கள் ஃபீடிங்னு சொல்லுவோம். இந்த ஃபீடிங்கை வந்து இப்போ மடக்கி விட்டுருவாங்க. இது இப்படியே இருந்துச்சுன்னா நம்ம கையில் வந்து கிழிச்சு விட்டுரும். அதனால் அந்த ஃபீடிங் கைப்பிடி வந்து மடக்கி விடுறது தாங்க இது. பாருங்கள், அது எப்படி மடக்கி விடுறாங்கன்னு நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி அந்த பிசுரெல்லாம் எடுத்து விட்டுட்டு இதை அப்படியே மடக்கி விட்டுருவாங்க. இதுக்கு தாங்க ஒரு பாத்திரம் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கூட ஆகும். கொஞ்சம் வேகமாக செய்கிறவங்க வேகமாக செஞ்சுருவாங்க.